வருங்கால அரசியல் அனைவரையும் மனமாற வருகிறேன்னு வரவேற்கிறேன். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா reasoning-ல டைரக்ஷன் அப்படின்றத பார்க்க போறோம். ஓகேவா? reasoning-ல டைரக்ஷன்றதா பார்க்க போறோம். இல்ல ரெண்டே விஷயம் தெரிஞ்சுட்டா போதும். ஓகேவா? north, south, east, west, கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, எது லெஃப்ட் எது ரைட்டு, இந்த ரெண்டே விஷயம் தெரிஞ்சுட்டா போதும், டைரக்ஷனை அடிச்சு நொறுக்கிடலாம். ஓகேவா? reasoning-ல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானதும் ரொம்ப ஈஸியானது எதுன்னு கேட்டாங்கன்னா டைரக்ஷன் தான். ஓகேவா? திசைகள் தான். அது என்னன்னு சொல்லிட்டு வாங்க அப்படியே டேரக்டா சம்முல போயிடலாம். ஓகேவா? ஸோ அது போறதுக்கு முன்னாடி நான் அந்த ஃபார்மேட் வந்து சொல்லிடுறேன் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து கொஸ்டின் கொடுக்குறாங்கன்னா இதான் உங்களுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ இது மாதிரி ட்ரா பண்ணிடுங்க. ட்ரா பண்ணிட்டீங்க அப்படின்னா இது நமக்கு தெரியும். என்னது? இது ஈஸ்ட்னு தெரியும், இது வெஸ்ட்னு தெரியும், இது நார்த்னு தெரியும், இது சவுத்துன்னு தெரியும். ஓகேவா? தமிழ்ல இது கிழக்கு, இது மேற்கு, இது வடக்கு, இது நமக்கு தெற்குன்னு சொல்லிட்டு தெரியும். ஓகேவா? அதுக்கப்புறம் நமக்கு என்ன தெரியணும்னா இந்த ஒரு விஷயம் தெரியணும். ஓகேவா? நான் இப்படிதான் நின்றுட்டு இருக்கேன், அதான் இந்த சைடு இருக்குன்னா எனக்கு இது லெஃப்ட், இது ரைட், கரெக்டா? அப்ப இங்க என்ன பண்ணிடணும்னா லெஃப்ட் ரைட்டுன்னு சொல்லிட்டு எழுதி. ஓகேவா? இப்ப எந்த திசையில இருக்கேன், எப்படி இருக்கேன்? அப்ப எனக்கு இது லெஃப்ட், எனக்கு எது ரைட்டு? இது லெஃப்ட், இது ரைட்டு. ஓகேவா? இந்த ரெண்டே விஷயம் தெரிஞ்சுட்டா போதும், டைரக்ஷன்ல எந்த மாதிரி இடம் அடிச்சு நொறுக்கிடலாம். ஓகேவா? First north, south, east, west, கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, இது தெரிஞ்சிச்சா? அதுக்கப்புறம் எது லெஃப்ட் எது ரைட்டுன்னு தெரியணும். இந்த பக்கம் இது லெஃப்ட், இந்த பக்கம் இது ரைட்டு. ஓகேவா? இது தெரிஞ்சிச்சுன்னா இதுக்கு அப்படியே ஆப்போசிட். இங்க லெஃப்ட் ரைட்னா அப்படியே என்ன ஆகும்? இதுக்கு ஆப்போசிட்ல வரணும். அப்ப இங்க ரைட்டா மாறிடும், இங்க லெஃப்டா மாறிடும். இதான் ட்ரிக்கு. அப்ப இங்க லெஃப்ட்னா இங்க அதான் இந்த சைட்ல நான் நின்றுட்டு இருக்கேன். அப்ப எனக்கு இது லெஃப்ட் இது ரைட்டா, இது லெஃப்ட் இது ரைட்டா, அதான் ஆப்போசிட். ஓகே, நம்ம யோசிக்கிறது தானே டக்குன்னு டயக்ராம் போட்டு எழுதிங்கன்னா டக்குன்னு முடிச்சிடலாம். யோசிச்சுட்டே இருந்தா கொஞ்சம் டைம் ஆயிடும். அதுக்காக நான் டயக்ராமேட்டிக்கா சொல்றேன். ஓகேவா? ஸோ இது தெரிஞ்சிச்சா அடுத்து என்ன தெரியணும் அப்படின்னா, இப்ப இந்த இடத்துல என்ன இருக்கேன், இல்லை இங்க இருக்கேன், இல்லை இங்க இருக்கேன்னா அதெல்லாம் என்னன்னு சொல்லிட்டு கேட்பேன். என்ன டைரக்ஷன், என்ன திசையில இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. இது நார்த்து, இது ஈஸ்டா, ஸோ நார்த் ஈஸ்ட்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதாவது வட கிழக்கு, வட கிழக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இந்த சைடு, அதாவது இந்த டைரக்ஷன், இந்த டைரக்ஷன் என்ன சொல்லுவாங்கன்னா நார்த் வெஸ்ட் அப்படின்னு அர்த்தம். அதாவது வட மேற்குன்னு அர்த்தம். ஓகேவா? அது மாதிரி இங்க என்ன வந்துட போகுது அப்படின்னா, இங்க என்ன வந்துட போகுது நமக்கு, இங்க என்ன இருக்கு? எப்பவுமே நார்த்து சவுத் வச்சுதான் சொல்லுவாங்க. இங்க என்ன இருக்கு? சவுத்து. அப்ப சவுத்து, இங்க ஈஸ்ட், சவுத் ஈஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தென் கிழக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி இங்க என்ன இருக்கு? சவுத்து. இந்த பக்கம் வந்துச்சுன்னா சவுத்து, இங்க என்ன இருக்கு? வெஸ்ட். ஸோ சவுத் வெஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். தமிழ்ல தென் மேற்கு அப்படின்ற சொல்லுவோம். ஓகேவா? ஸோ இப்போ கிளியரா புரிஞ்சிச்சா? அவ்வளவுதாங்க மேட்ரு. இது தெரிஞ்சிட்டா டைரக்ஷன்ல எந்த மாதிரி கேட்டாலும் அடிச்சு நொறுக்கிடலாம். ஓகேவா? reasoning-ல நம்ம 10க்கு 10 அடிக்கணும்னா இது நமக்கு தெரியும். அதுல இது டைரக்ஷன்ல இந்த விஷயம் நமக்கு தெரியும். இந்த நாலு விஷயம் தெரிஞ்சா முடிஞ்சிச்சு. ஓகேவா? ஸோ இப்போ பாருங்க, நீங்களே கொஸ்டினை படிச்சு நீங்களே ஆன்சர் போட்டுருவீங்க, நான் தேவையே இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கும். பாருங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டினே. ஸோ புரிஞ்சிச்சா என்னது? ஃபர்ஸ்ட் ஒரே நிமிஷம், ஃபாஸ்ட்டாக ஒரு வாட்டி சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் விஷயம் ஈஸ்ட்டு, வெஸ்ட்டு, நார்த்து, சவுத்து. அப்புறம் இங்கே எல்ஆறு, இங்கே எல்ஆர். இதை மட்டும் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் வேணா இந்த சைடு நம்ம போட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த விஷயம் தெரிஞ்சிட்டா போதும். இப்போ கொஸ்டினை ரீட் பண்ணுங்க. ஈஸியான கொஸ்டின் தான். ராகினி வடக்கு திசை நோக்கி 5 கிலோமீட்டர் நடக்கிறாள். ஃபர்ஸ்ட் இது வரைக்கும் முடிப்போம். Ragini walks 5 kilometre in northern direction. ஓகேவா? நமக்கு என்ன தெரியும் நல்லாவே, இது நார்த்து, இது சவுத்து, இது ஈஸ்ட்டு, இது வெஸ்ட்டு. ஓகே, அவங்க என்ன பண்றாங்க? நார்த் சைடு நோக்கி போறாங்க. அதாவது வடக்கு திசை நோக்கி போறாங்க. ஓகேவா? அப்ப நான் இங்க இருக்கேன், இங்கதான் ராகினி இருக்காங்க. எப்பவுமே கொஸ்டின்ல ஒரு கொஸ்டின் சொல்றாங்க அப்படின்னா தொடக்க புள்ளி ஸ்டார்டிங் பாயிண்ட் நான் எடுத்துக்கணும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்களோ அதான் ஸ்டார்டிங் பாயிண்ட் எடுத்துப்போம். ஸோ இங்கதான் ராகினி இருக்காங்க, நான் ஸ்டார்டிங் பாயிண்ட் எடுத்துக்கிறேன். ஓகேவா? அடுத்து என்ன சொல்றாங்க? வடக்கு திசை நோக்கி, அதாவது நார்த் சைடுன்றாங்க. அப்ப நார்த் என்னது? இந்த பக்கம் போறோம். எத்தனை கிலோமீட்டர் போகணும்பா? 5 கிலோமீட்டர் போறாங்க. ஓகே, 5 கிலோமீட்டர் வந்தாச்சு. ஓகே, வந்துட்டேன். இப்போ என்ன சொல்றாங்க பாரு கொஸ்டின். இடதுபுறம் திரும்பி மேலும் 7 கிலோமீட்டர் செல்கிறாங்க. டேர்ன் லெஃப்ட் வாக் 7 கிலோமீட்டர்ன்றாங்க. இப்போ லெஃப்ட் நான் இங்க நின்றுட்டு இருக்கேன். ஓகேவா? இப்படிதான் நின்றுட்டு இருக்கேன். எனக்கு இது லெஃப்ட், இது ரைட்டு. நான் நார்த் சைடு பார்த்து நின்றுட்டு இருக்கேன், இது நார்த் சைடு. அதான் சொன்ன கொஸ்டின்ல இந்த எல்லாரும் போட்டுக்கோங்க, இங்க எல்லாரும் போட்டுக்கோங்க. அப்ப இதுக்கான லெஃப்ட் சைடு எது? இதான லெஃப்ட், இதான வலதுபுறம். அதாவது தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நமக்கு லெஃப்ட் அப்படின்னா இடதுபுறம்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ரைட் அப்படின்னா வலதுபுறம்னு சொல்லுவாங்க. ஓகேவா? தெரிஞ்சதுதான். ஆனா நமக்கு ஃபாஸ்டா படிக்கிறப்ப கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணும். ஓகேவா? லெஃப்ட்னானது இடதுபுறம், ரைட்னானது வலதுபுறம். இப்போ கொஸ்டின் என்ன சொல்லியிருக்காங்க? லெஃப்ட். அப்ப இந்த திசையில இருந்து லெஃப்ட் இப்படி போறோம். எத்தனை கிலோமீட்டரு? 7 கிலோமீட்டர் போயிட்டேன். ஓகே, 7 கிலோமீட்டர் வந்தாச்சு. இப்போ அடுத்து என்ன சொல்றாங்க? அகைன் டேர்ன் லெஃப்ட் வாக்ஸ் 3 கிலோமீட்டர்ன்றாங்க. இப்போ மீண்டும் இடதுபுறம். அப்ப இங்க எது பண்ணுங்க? லெஃப்ட். நான் இந்த சைட்ல இருந்து எனக்கு எது லெஃப்ட்? இது லெஃப்ட், இது ரைட்டு. ஓகே, இது லெஃப்ட், இது ரைட். ஓகேவா? ஸோ மீண்டும் திரும்பி 3 கிலோமீட்டர் வந்துட்டாங்கப்பா. ஓகேவா? இது 3 கிலோமீட்டர் நான் வச்சுக்கிறேன். ஓகே, அடுத்து என்ன சொல்றாங்க? நடக்கிறாள். கடைசியாக எந்த திசை நோக்கி நடக்கிறாள்? கடைசியாக எதை பார்த்து நிக்கிறான்னு கேக்குறாங்க. அப்ப இது எந்த திசை டைரக்ஷன் நம்ம காட்டுது? இந்த டைரக்ஷன் இப்படிதானே நிக்கிறாங்க. அப்ப இது என்னது? இது சவுத்து, தெற்கு அப்படின்ற அந்த கொஸ்டினுக்கான சரியான answer. Option D is the right answer. Option D is the right answer. ஓகேவா? இதான் எண்டிங் பாயிண்ட். அப்ப எண்டிங் பாயிண்ட்ல இருந்து அவங்க எந்த டைரக்ஷனை பார்த்து நிக்கிறாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா எதை பார்த்து நிக்கிறாங்க? தெற்கு சைடு பார்த்து நிக்கிறாங்க, சவுத் சைடு பார்த்து நிக்கிறாங்க. ஓகேவா? அவ்வளவுதான், ரொம்ப easy. Left, right, north, south, east, west, அவ்வளவுதான். அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. அதான் நான் சொன்னேன் அந்த ஷார்ட்கட். என்ன ஷார்ட்கட்டு? இப்படி போட்டோமா, நார்த்து, சவுத்து, ஈஸ்ட்டு, வெஸ்ட்டுன்னு போட்டு இங்கே எல்லாருக்கும் போட்டுக்கோங்க, இங்கே எல்லாருக்கும் போட்டுக்கோங்க. ஓகேவா? ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் நம்ம யோசிச்சு வச்சு இது லெஃப்ட் இது ரைட்டு அப்படின்னா எப்போ எக்ஸாம் முடிஞ்சிடும், டக்கு டக்குன்னு ஃபாஸ்ட்டாக போடணும். அப்போ லெஃப்ட்னா இங்கே, இது ரைட்டு. அப்போ இந்த சைடில் என்ன வரும்? இங்கே ரைட்டு, இங்கே லெஃப்ட்டு, இங்கே ரைட்டு, இங்கே லெஃப்ட். இப்படி போட்டீங்கன்னா இப்போ இந்த டைரக்ஷன் போனாலும் அப்போ இது லெஃப்ட் இது ரைட்டுன்னு சொல்லிட்டு அடிஷன் வரைக்கும். இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. செகண்ட் கொஸ்டின் கவனிங்க, என்ன கொடுத்துருக்காங்க? ராணி தெற்கு திசையில் 20 மீட்டர் நடக்கிறாங்க. ஓகேவா? ராணி வாக்ஸ் 20 மீட்டர் டுவர்ட் சவுத்துன்றாங்க. இப்போ இங்கே தான் ராணி இருக்காங்கன்னு வச்சுக்கோமே. ராணி என்ன பண்றாங்க? இங்கேருந்து 20 மீட்டர் சவுத்து தெற்கு நோக்கி நடக்கிறாங்க. அப்போ தெற்குனா என்னது? கீழே. எத்தனை? 20 மீட்டர் நடக்கிறாங்க. இப்போ இங்க இருக்காங்க. ஓகேவா? இங்க இருக்காங்க. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா she turns லெஃப்ட்ன்றாங்க. லெஃப்ட் திரும்பி 40 மீட்டர் நடக்கிறாங்க. ஓகேவா? அப்போ இங்க என்னது? இது ரைட்டு, இது லெஃப்ட். கரெக்டா? இது நம்ம இங்க லெஃப்ட் ரைட் படிச்சிருப்போம் மேல நார்த்ல. அப்போ சவுத்ல என்ன இருக்கும்? அதுக்கு ஆப்போசிட். ஸோ அப்போ இது ரைட், இது லெஃப்ட். என்ன சொல்லிட்டாங்க? லெஃப்ட் சைட்ல 40 மீட்டர். அப்போ லெஃப்ட் சைட்ல 40 மீட்டர் நடக்கிறாங்க. ஓகேவா? லெஃப்ட் சைட்ல 40 மீட்டர் நடக்கிறாங்க. இங்க இருக்கேன். அடுத்து என்ன சொல்றாங்கன்னா திரும்ப ரைட் சைட்ல திரும்பி 30 மீட்டர் போறாங்க. ஓகேவா? அப்ப இங்க என்னது? இது லெஃப்ட், இது ரைட்டா? அப்ப ரைட் சைடு திரும்பி 30 மீட்டர் போறாங்க. ஓகே, 30 மீட்டர் நடக்கிறாங்க. இப்போ இங்க இருக்காங்க. இங்க இருந்து என்ன பண்ணாங்க? அகைன் டேர்னிங் ஹர் ரைட்டுன்றாங்க. அப்ப இங்க ரைட்டு, இங்க இது ரைட்டு, இது லெஃப்ட். கரெக்டா? கீழே வந்துட்டாலே இது ரைட் லெஃப்ட் தான், கீழே வந்துட்டாலே இது ரைட் லெஃப்ட் தான். ஓகேவா? இங்க எத்தனை பண்றாங்க? 40 மீட்டர் நடக்கிறாங்க. ஸோ அப்போ 40 மீட்டர் நடந்துட்டாங்க அப்படின்னா இங்க நிக்கிறாங்க. அதுக்கு என்ன சொல்றாங்க? Find the shortest distance between the starting and ending பாயிண்ட்ன்றாங்க. ஓகேவா? அதாவது இறுதிக்கான தொடக்கத்திலிருந்து இறுதிக்கான குறைந்தபட்ச தூரத்தை என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகே, அவ்வளோதான், வேற ஒண்ணுமே கிடையாது. சிம்பிளுங்க, அதே தாங்க. ரைட்டு லெஃப்ட், வடக்கு எதான், வலதுபுறம் இடதுபுறம், அவ்வளோதான். ஸோ அப்போ இது நமக்கு ஸ்டார்டிங்னு தெரியும், இது எண்டிங்னு தெரியும். அப்போ இங்கிருந்து இதுக்கான distance என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? இங்கிருந்து இது மொத்தத்துக்கான distance கேட்குறாங்க, ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் கேட்குறாங்க. அப்போ இங்கிருந்து நமக்கு இது வரைக்கும் என்ன தெரிஞ்சிச்சு? 20 மீட்டர்னு தெரிஞ்சிச்சு. ஓகேவா? ஸோ அப்போ இங்கிருந்து இங்கே எத்தனை வரப்போ நமக்கு இங்கே 30 மீட்டர். அப்போ இது 30. ஸோ அப்போ 20 + 30 50 metre is the right answer. Option C is the right answer. Option C is the right answer. Okay, so next okay third question கவனிங்க. என்ன சொல்லுங்க பாருங்க. ராஜு என்பவர் தெற்கு நோக்கி நடக்கிறார். Raju starts walk toward south. ஓகேவா? சவுத் சைடு பார்த்து 20 மீட்டர் நடக்கிறார். அப்போ நான் தான் ராஜு அப்படின்னா ராஜு என்ன பண்ணாரு? சவுத் தெற்கு சைடு நோக்கி 20 மீட்டர் நடக்கிறார். ஓகேவா? 20 மீட்டர் நடந்துட்டார். இப்போ இங்க இருக்கேன், இது ரைட்டு இது லெஃப்ட்னு சொல்லிட்டு தெரியும். அடுத்து என்ன சொல்றாங்க? She turns towards north சைடுன்ட்டாங்க. North side திரும்பி 8 மீட்டர் நடக்கிறார். ஓகேவா? நார்த் சைடு திரும்பி 8 மீட்டர், அதாவது வடக்கு திசை நோக்கி 8 மீட்டர் நடக்கிறான்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? வடக்கு திசை நோக்கி 8 மீட்டர். அப்ப வடக்குன்னா இது இது நார்த்து, இது சவுத்து, இது ஈஸ்ட்டு, இது வெஸ்ட்டு, இது வடக்கு, இது தெற்கு, இது கிழக்கு, இது மேற்கு. இங்க இருந்து திரும்பவும் மேல இந்த சைடே போறாரு, திரும்ப நார்த் சைடுக்கே போறாரு, மேல வடக்கே போறாரு. திரும்ப ஏதோ பாவம் வழி மாதிரி வந்துட்டாரு போல, வந்த சைடே திரும்ப போறாரு. அப்ப இங்க இருந்து திரும்ப எத்தனை மீட்டரு? 8 மீட்டர். 8 மீட்டர் இங்க வருமா? இங்க வந்து நின்ட்டாருப்பா 8 மீட்டர். அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, again he turns towards east 5 metre. East எது? இங்கிருந்து ஈஸ்ட் எது? ஈஸ்ட்னா இந்த சைடு. அப்ப இங்க இருந்து ஈஸ்ட் 5 மீட்டர் நடந்துட்டார். ஓகேவா? அதான் சொல்றாங்க, மறுபடியும் கிழக்கு நோக்கி 5 மீட்டர் தூரம் நடக்கிறார். 5 மீட்டர் தூரம் நடக்கிறார் எனில் ஆரம்ப இடத்திலிருந்து எவ்வளவு தூரம் எந்த திசையில் அவர் இருக்கிறார் அப்படின்னு கேட்கிறாங்க. இதானப்ப நமக்கு ஸ்டார்டிங்கு, இதானப்ப நமக்கு எண்டிங்கு. அப்ப ஆரம்பத்துல இருந்து எண்டிங் என்ன திசையில இருக்குன்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. இந்த மாதிரி கேட்டாங்கன்னா சூப்பரான ஷார்ட்கட். ஓகே, ஒண்ணுமே கிடையாது. இப்படி போட்டோமா, இந்த டைரக்ஷன், இந்த டைரக்ஷன், இந்த டைரக்ஷன், இந்த டைரக்ஷன். இப்ப ஆரம்பத்துல இங்க என்ன டைரக்ஷன்ல வருது நமக்கு? இந்த நாலுத்துல இந்த டைரக்ஷன்ல இருக்கு. ஓகேவா? அதாவது இந்த இடம். ஓகேவா? இந்த இடத்துல தானே இருக்கு. அப்ப இங்க நமக்கு என்ன வந்துட போகுது? ரெண்டே ரெண்டு தான். இங்க ஈஸ்ட், இங்க சவுத். அப்ப இந்த டைரக்ஷன் என்னது? South east. அவ்வளவுதான் இந்த கொஸ்டினுக்கான சரியான ஆன்சர். ஓகேவா? South east. Option C is the right answer. Option C is the right answer. ஓகேவா? இந்த டைரக்ஷன் தாங்க முக்கியம். ஆரம்பத்துல இருந்து எண்டிங்ல பாக்குறாங்க. அப்ப இங்க இருந்து இப்படி பார்த்தாங்கன்னா, இங்க இருந்து இப்படி பார்த்தாங்கன்னா என்னது? இங்க இருந்து இங்க. அப்ப நம்ம இங்க வந்து ஆன்சர் நான் சொல்லிட்டேன், என்னது? சவுத் ஈஸ்ட் முடிஞ்சிருச்சு. இதே கொஸ்டின்ல இந்த டைரக்ஷன் இங்க இருந்து இப்படி இந்த டைரக்ஷன் வந்துருச்சுன்னா இதுக்கு என்ன சொல்லுவாங்க? இங்க நமக்கு என்ன இருக்கும்? நார்த். இங்க நமக்கு என்ன இருக்கும்? வெஸ்ட். அப்ப என்ன வந்துரு போகுது? நார்த் வெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அந்த டைரக்ஷன் தான். எப்படி இப்படி போதா, இப்படி போதா, இப்படி போதா, எப்படி போதா. அப்ப இப்படி வந்தா நம்ம என்ன சொல்லுவோம்? வடமேற்குன்னு வந்துட போகுது. ஓகேவா சார்? இது சொல்லிட்டீங்க, இந்த 13 மீட்டர் எப்படி வந்துச்சு அதை சொல்லவே இல்லையே. சொல்றேன், நல்லா கவனிங்க. ஏதாவது ஷார்டஸ்ட் distance கேட்டாங்க அப்படின்னா பித்தாகரஸ் தியரம் தாங்க நம்ம யூஸ் பண்ண போறோம். என்ன தியரம்? பித்தாகரஸ் தியரம். நீங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் பித்தாகரஸ் தியரம். இது என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, இங்க மொத்த distance 20 மீட்டர், இங்கிருந்து இது வரைக்கும் 20 மீட்டரு. ஆனா அவங்க ஷார்டஸ்ட் distance கேக்குறாங்க. அப்ப இங்கிருந்து இங்க முடிஞ்சிட்டு இங்க தானே போவோம், அதை எப்படி தானே இருக்கும்? இது நமக்கு 20, இதுல 8. அப்ப 20ல 8 பொசிஷன் நமக்கு எத்தனை இருக்கும்? இங்கிருந்து இந்த தொலைவு 12 இருக்குமா? எங்க இருந்து இங்க எத்தனை இருக்கு? 5 மீட்டர்னு இருக்கு. இங்க எக்ஸ்ன்னு வந்துருச்சு. கரெக்டா? சோ நமக்கு இந்த distance தான் தேவை. அப்ப ஆரம்பத்துல எண்டிங்ல ஷார்டஸ்ட் distance கேக்குறாங்க. நல்லா பாருங்க, பித்தாகரஸ் தியரம் வருதா? கர்ணம் ஹைப்போட்டனஸ் வந்துருச்சு, பேஸ் ஹைட்டு ஹைட் வந்து வந்துருச்சு. அப்ப என்ன பண்ணுவோம்? X square equal to 12 square plus 5 square. Square root அந்த பக்கம் போச்சுன்னா ஃபர்ஸ்ட் ஸ்கொயர் பண்றோம். 144 பிளஸ் 5னா 25. ஸோ ரெண்டுத்தையும் கூட்டினா நமக்கு 169 வந்துற போது இங்க எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு. ஸ்கொயர் அந்த பக்கம் போச்சுன்னா நமக்கு ஸ்கொயர் ரூட்டா மாறும். அப்போ 169 ஸ்கொயர் ரூட் எடுத்தா நமக்கு என்ன வேல்யூ?
13. அப்ப இந்த எக்ஸ்க்கான வேல்யூ வந்து நமக்கு 13ன்னு தெரியும். அப்ப இந்த கொஸ்டினான சரியான ஆன்சர் இந்த 13 சவுத் ஈஸ்ட், தென் கிழக்கு அப்படின்றது வந்துச்சு. ஓகேவா? அவ்வளோதாங்க. டைரக்ஷன்ல எந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாலும் அடிச்சு நொறுக்கிடலாம். ஓகேவா? ஸோ ஷார்ட் அடிஷன் கேட்டாங்கன்னா பித்தாகரஸ் தியரம், அவ்வளோதான், ஒண்ணுமே கிடையாது. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, எது லெஃப்ட் எது ரைட், அவ்வளோதான். இந்த விஷயம் தெரிஞ்சாலும் அடிச்சு நொறுக்கிடலாம். ஓகே, ஸோ அப்போ நெக்ஸ்ட், ஓகே, ஃபோர்த் கொஸ்டின் கவனிங்க. பிக்கு தெற்கில் ஏவும் பிக்கு கிழக்கில் சியும் இருந்தால் சியை நோக்கி, சியை பொறுத்து ஏ எந்த திசையில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. ஓகேவா? இது இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் பாருங்க, இந்த மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னா ரிவர்ஸ் வந்து படிங்க. பியோட சவுத் டைரக்ஷன்ல யார் இருக்கா? ஏ இருக்காரு, அப்படி வந்து படிக்கணும். ஓகேவா? அப்ப பி இங்க இருக்காரு அப்படின்னா பியோட சவுத் டைரக்ஷன், சவுத்னா தானே வரும். இது சவுத்து, இது நார்த்து, இது ஈஸ்ட், இது நமக்கு வெஸ்ட். அப்ப பியோட சவுத் டைரக்ஷன்ல யார் இருக்கா? ஏ வந்து இருக்காரு. இது முடிஞ்சா அடுத்தது C is to the east of B. அப்ப பியோட ஈஸ்ட்ல யார் இருக்கா? சி இருக்காங்க. ஓகேவா? பியின் கிழக்கில் சி இருக்கிறாருன்னு சொல்றாங்க. அப்ப பி இங்க இருக்காரா? பியோட ஈஸ்ட் எது வரும்? ஈஸ்ட்னா எந்த சைடு? பியோட ஈஸ்ட்ல யார் இருக்கா? சி வந்து இருக்காரு. ஓகேவா? In what direction is A with respect to சின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ரெஸ்பெக்ட் டு சி அப்படின்னு என்ன அர்த்தம்? சி பொறுத்து ஏ எந்த திசையில் இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். சியை பொறுத்து ஏ எந்த டைரக்ஷன்ல இருக்காரு? நல்லா பாருங்க. சியை பொறுத்து ஏ என்ன டைரக்ஷன்ல இருக்காரு? இந்த டைரக்ஷன்ல இருக்காரா? ஓகேவா? நான் அதான் சொன்னேன் அந்த 8 திசையில. இப்போ இந்த டைரக்ஷன்ல இருக்காரு. அப்ப இங்க என்ன இருக்கு நமக்கு? சவுத்து. இங்க என்ன இருக்கு நமக்கு? வெஸ்ட். நான் என்ன சொன்னேன்? சவுத்து நார்த், அதாவது இதுதான் பேசுவாங்க. அப்ப south west is the answer. ஓகேவா? அதாவது தென் மேற்கு is the answer. தென்மேற்கு is the direction. ஏன்னா இந்த டைரக்ஷன் தான் வந்து சியை பொறுத்து இந்த டைரக்ஷன் தான் இருக்காரு. அப்ப இப்படி வந்துச்சுன்னா சவுத் வெஸ்ட், தென்மேற்கு is the right answer. ஓகேவா? Option D is the right answer. உடனே உங்களுக்கு டவுட் இருக்கும், சார் அப்ப இந்த டைரக்ஷன்ல இருந்தா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்ப இது ரெண்டுத்துக்கும் பார்க்கணும். இங்க என்ன இருக்கு நமக்கு? இந்த டைரக்ஷன். இந்த கொஸ்டின் முடிஞ்சிச்சு, ஆன்சர் சொல்லிட்டேன். இன்கேஸ் இந்த டைரக்ஷன்ல பார்த்தா அப்படின்னா இங்க என்ன இருக்கும் நமக்கு? நார்த் இருக்கும், இங்க ஈஸ்ட் இருக்கும். அப்ப நம்ம என்ன சொல்லலாம்? நார்த் ஈஸ்ட். ஓகேவா? வட கிழக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஓகேவா? அவ்வளவுதானா சார்? அவ்வளவுதான். அப்ப இந்த டைரக்ஷன் வந்தா என்ன சார் சொல்றது அப்படின்னா இந்த டைரக்ஷன் என்னது? சவுத்து, இங்க ஈஸ்ட், அப்ப சவுத் ஈஸ்ட். ஓகேவா? தென் கிழக்குன்னு அர்த்தம். அப்ப இந்த டைரக்ஷன்ல போனா இந்த டைரக்ஷன் என்ன நமக்கு? North west, north west. So வடக்கு வடமேற்கு is the answer. அவ்வளவுதான். இந்த டைரக்ஷன் தான். இப்படி போனா என்ன, இப்படி போனா என்ன, இப்படி போனா என்ன, இப்படி டவுன்ல வந்தா என்ன, அவ்வளவுதான். முடிஞ்சா? ஸோ இப்போ நெக்ஸ்ட், ஓகே, ஃபிஃப்த் கொஸ்டின் வாங்க. ஒரு பறவை மேற்கு திசையில் 200 மீட்டர் பறந்து வலதுபுறம் திரும்பி மேலும். ஓகே, அப்படின்னா அப்படியே அப்படியே பண்ற பாருங்க, அப்படியே பாருங்க. ஒரு பறவை அப்படியே பறவை ஜாலியா பறக்குது.
ஓகே, ஒரு பறவை மேற்கு திசை நோக்கி 200 மீட்டர் பறக்குது. நான் தான் அந்த பறவை. ஓகேவா? அந்த பறவை என்ன பண்ணுது? மேற்கு, இதான மேற்கு, மேற்குனா என்னது நமக்கு? வெஸ்ட். வெஸ்ட்னா தான் வந்து ஓகே. மேற்கு திசை நோக்கி எத்தனை மீட்டர் பறக்குது? 200 மீட்டர் பறக்குது. ஓகேவா? அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, பின் வலதுபுறம் திரும்புது. அப்ப எனக்கு எது வலதுபுறம்? ரைட் ஹேண்ட் சைடு, இந்த சைடு மேல இதான் வலதுபுறம். வலதுபுறம் திரும்பி 100 மீட்டர் பறக்கிறது. 100 மீட்டர் பறந்துட்டேன். ஓகேவா? இப்ப இங்க இருக்கேன். 100 மீட்டர் பறந்தது. பின்னர் கிழக்கே திரும்பி 300 மீட்டர் பறந்தது. கிழக்குனா என்ன நமக்கு? West side. ஓகேவா? கிழக்குனா என்னது? Sorry, east, east, east side பறக்குது. அப்ப ஈஸ்ட் எத்தனை கிலோமீட்டர் பறக்குது? 300. அப்ப இது வரைக்கும் 200 வந்துருதா? இது வரைக்கும் 200, இங்க வந்தா 300. அப்ப இது இன்னும் 200, இதை நான் 100ன்னு வச்சுக்கிறேன். ரெண்டுத்தையும் சேர்த்து 300 மீட்டர். கரெக்டாங்க? இது ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. இங்கிருந்து 200 மீட்டர் பறந்தேன். அப்புறம் இங்கிருந்து வலதுபுறம் ரைட் ஹேண்ட் சைடு திரும்பி ஒரு 100 மீட்டர் பறந்தேன். அப்புறம் இங்க வந்தேன். இங்க வந்து என்ன பண்ணேன்? திரும்ப ஈஸ்ட் சைடு, கிழக்கு சைடு திரும்பி 300 கிலோமீட்டர் 300 மீட்டர் பறந்தேன். அது இது வரைக்குமே எனக்கு 200 தெரிஞ்சிச்சு. அப்போ இதை தாண்டி ஒரு 100 மீட்டர் போயிருக்கேன். ஓகே, இப்போ இங்க இருக்கேன், இங்க இருக்கேன், இங்க இருக்கேன், இங்க இருக்கேன். Okay okay. அடுத்து என்ன பண்றேன் அப்படின்னா, திரும்ப என்ன பண்றேன் அப்படின்னா 100 மீட்டர் வந்து சவுத் சைடு பார்த்து பறக்கிறேன். இங்க இருக்கேன்னா இங்கிருந்து பார்த்து என்ன பண்றேன்னா 100 மீட்டரு சவுத் சைடு பார்த்து பறக்கிறேன். அப்ப இதானே சவுத், இங்கிருந்து இங்கிருந்து சவுத்து, இதானே சவுத்து. அப்ப இங்க வந்து 100 மீட்டர் பறக்கிறேன். ஓகேவா? இப்போ என்ன கொஸ்டின் கேட்குறாங்க? ஆரம்ப புள்ளியிலிருந்து பறவை எவ்வளவு தூரத்தில் இருக்கிறது? இதுதான் ஆரம்ப புள்ளி, இதான் எண்டிங் புள்ளி. ஓகேவா? இதான் ஸ்டார்டிங் பாயிண்ட், இது எண்டிங் பாயிண்ட். இதுக்கும் இதுக்குமான distance என்னன்னு சொல்லிட்டு நீங்க கேக்குறீங்க. கரெக்டா? ஸோ நல்லா பாருங்க, இங்கிருந்து இது வரைக்கும் 200, இங்கிருந்து வரைக்கும் 300. ஸோ அப்போ இது வரைக்கும் 200 போச்சுன்னா அப்போ இங்க 100 மீட்டர் இருந்துச்சுன்னா அதான் இங்கேயும் இருக்கும். இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கும் அப்போ எண்டிங் பாயிண்ட்டுக்கும் நம்ம எவ்வளோ distance இருக்கும்? 100 metre. Option A is the right answer. Option A is right answer. ஏன்னா மொத்தம் 300ஆ, இது வரைக்கும் 200 கட் ஆயிடுச்சு அப்படின்னா மிச்சம் 100 மீட்டர் தாங்க இருக்கும். அதான் ஸ்டார்டிங், இதான் எண்டிங். முடிஞ்சா? ரொம்ப ஈஸி தான். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் சம்ல போய் ஓகே, சிக்ஸ்த் கொஸ்டின் கவனிங்க. ஏ என்ற புள்ளியிலிருந்து ராம் வடக்கு பக்கமாக 6 கிலோமீட்டர் நடக்கிறார். Ram starts from a point A and walk 6 kilometre north. ஓகேவா? நான் தான் இப்போ அந்த ராம் என்ன பண்றார்? ராமு வடக்கு நோக்கி 6 கிலோமீட்டர் நடக்கிறார். ஓகேவா? இதான் ஏன்ற புள்ளியிலிருந்து வடக்கு நோக்கி 6 கிலோமீட்டர் நடக்கிறேன். நான் நடந்துட்டேன். ஓகே, இங்க நிக்கிறேன். 6 கிலோமீட்டர் வந்துட்டேன்ப்பா. அடுத்து கை அங்கிருந்து எடுக்க மாட்டேன். இந்த சம்ல இங்கிருந்து நான் கை எடுக்கவே மாட்டேன் பாருங்க. ஓகே, 6 கிலோமீட்டர் நடந்து பின் இடது பக்கமாக திரும்புறார். எனக்கு இது இதானது, இங்கிருந்து எனக்கு இது இதான் லெஃப்ட், இதான் இடது. அப்ப இந்த பக்கம் திரும்புறேன். எத்தனை கிலோமீட்டர்ப்பா? 8 கிலோமீட்டர். வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். 8 கிலோமீட்டர் வந்துட்டேன். அடுத்தது அடுத்து என்ன சொல்றாங்க? 8 கிலோமீட்டர் வந்துட்டேன். நடந்த பின் மீண்டும் இடது பக்கம். அப்ப இங்கிருந்து எனக்கு இதான லெஃப்ட், இது ரைட்டு. இங்கிருந்து இடது பக்கம்னா எத்தனை கிலோமீட்டர்? 12 கிலோமீட்டர். இங்கிருந்து வரைக்கும் 6னா அப்ப இன்னும் 12 இன்னும் நீட்டி போடணும். அப்ப இது வரைக்கும் 6, இது வரைக்கும் 6, மொத்தமா சேர்த்தா 12. ஓகே, இப்போ இங்க இருக்கேன். அடுத்து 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 கமான். நடந்து பின் பி என்ற புள்ளியை வந்து அடைஞ்சிட்டேன். ஓகே, பி என்ற புள்ளியை வந்து அடைஞ்சிட்டேன். அடுத்து அவன் நிற்கும் திசை என்ன? டே பி, நீ எந்த சைடு பார்த்து நிக்கிற? இந்த சைட்ல பார்த்து நிக்கிற. அப்ப இது என்னது? சவுத்து, அதாவது தெற்கு is the answer. ஓகேவா? Option D is the right answer. Option D is the right answer. ஓகேவா? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் டைரக்ஷன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், சூப்பரா இருக்கும். ஓகேவா? அப்போ அவர் எந்த டைரக்ஷன் நிற்கிறார்? ராம் தெற்கு திசையை பார்த்து நிற்கிறார், சவுத் டைரக்ஷன் பார்த்து நிற்கிறார். ஓகேவா? அவ்வளவுதான். இப்போ நெக்ஸ்ட் சம்ல போய் ஓகே, செவன்த் கொஸ்டின் கவனிங்க. ஒரு மனிதன் தெற்கு பக்கமாக 30 மீட்டர் நடந்து பின் இடது பக்கமாக திரும்பி 50 மீட்டர் நடந்து. ஓகே, நடந்து நடந்து a man walk 30 meters toward south. ஓகேவா? அதாவது தெற்கு பக்கமாக நடக்கிறார். ஓகே, எங்க இருக்கேன்னா தெற்குனா என்னது? கீழே. சவுத் ஆனது கீழே. கீழே வந்துட்டேன். எத்தனை மீட்டரு? 30 மீட்டர். 30 மீட்டர் இங்க இருக்கேன். அடுத்து என்ன சொல்றாங்க? நடந்த பின் இடது பக்கமாக, ஓகேவா, லெஃப்ட் சைடு திரும்பி 50 மீட்டர் நடக்கிறார். நான் இப்ப இங்க இருக்கேன். நமக்கு என்ன தெரியும்? இது லெஃப்ட், இது ரைட்டுன்னு சொல்லிட்டு தெரியும். கீழே வந்து அப்படியே ஆப்போசிட். அப்ப இங்க ரைட்டு, இங்க லெஃப்ட்னு சொல்லிட்டு தெரியும். என்ன சொல்லிட்டாங்க? லெஃப்ட் சைடு இடது புறம்னானது இங்க இருந்து எத்தனை மீட்டர்? 50 மீட்டர் வந்துட்டேன், 50 மீட்டர். ஓகேவா? இப்போ லெஃப்ட் சைடு திரும்பி இங்க 50 மீட்டர் வந்துட்டேன். ஓகே, அடுத்து என்ன சொல்றேன்னா மீண்டும் இடது பக்கமாக திரும்பி 30 மீட்டர் நடந்துள்ளான். ஓகேவா? Walks again he tooks left, திரும்ப லெஃப்ட். அப்ப இங்க இருந்து எனக்கு எது லெஃப்ட்? இதெல்லாம் லெஃப்ட், இதெல்லாம் ரைட். நான் அந்த சைடு பார்த்தா அப்ப மீண்டும் திரும்பி எத்தனை மீட்டர்? 30 மீட்டர். இங்கேயும் 30 தான் இருக்கு. அப்ப இங்க வரைக்கும் வந்திருப்பாரு, இங்க வரைக்கும் வந்திருப்பாரா? ஓகே, எத்தனை? 30 மீட்டர். அடுத்து என்ன சொல்றாங்க? எனில் அவன் ஆரம்ப இடத்திலிருந்து எவ்வளவு தூரம் இருக்கிறான்? இது ஸ்டார்டிங்கு, இது எண்டிங்கு. இங்க இருந்து இங்க எத்தனை distance இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறேன். எத்தனை distance பார்த்தாலே தெரியுது. இங்க 50 மீட்டர் தான், இங்கே 50 மீட்டர் தானே வரணும். அப்ப இந்த கொஸ்டின் சரியான answer option D is right answer. ஓகேவா? Option D is the right answer. Okay, so இந்த மாதிரி தான் கேட்பாங்க. நீங்க எப்படி கேட்டாலும் அந்த டைரக்ஷன் தாங்க. லெஃப்ட் ஆர் ரைட், எது இடது பக்கம் எது வலது பக்கம், இது தெரிஞ்சுட்டா போதும். அதுக்கப்புறம் நார்த்து சவுத்து ஈஸ்ட் வெஸ்ட், கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு. அப்புறம் நான் சொன்னேன் என்னது? வடமேற்கு வட கிழக்கு, வடமேற்கு வட கிழக்கு, அது தெரிஞ்சிருக்கணும். அது அந்த 8 டைரக்ஷன் போடுவோம்ல, இந்த தெரியணும். இந்த சைடு போனா என்ன, இந்த சைடு போனா என்ன, இந்த சைடு போனா என்ன, இந்த சைடு போனா என்ன. இது நார்த்து சவுத்து, இது தெரிஞ்சுட்டா போதும். ஸோ நார்த்து ஈஸ்ட்டு, இது நார்த்து வெஸ்ட்டு, இது சவுத்து ஈஸ்ட்டு, இது சவுத்து வெஸ்ட்டு. ஓகேவா? அதாவது வடகிழக்கு வடமேற்கு தென்கிழக்கு தென்கிழக்கு, இங்க தென்மேற்கு. ஓகேவா? இது நாலே நாலு தெரிஞ்சுட்டா போதும். டைரக்ஷன்ல எந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாலும் அடிச்சு நொறுக்கிடலாம். அப்புறம் ஆரம்ப புள்ளி எது, எண்டிங் பாயிண்ட் எது, ஸ்டார்டிங் பாயிண்ட் எது, எண்டிங் பாயிண்ட் எதுன்னு சொல்லிட்டு தெரியணும். எத்தனை கிலோமீட்டர் நடக்கிறாங்கன்னு அதை கரெக்டாக மென்ஷன் பண்ணீங்கன்னா எந்த மாதிரி கொஸ்டின் டைரக்ஷன்ல எந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாலும் அடிச்சு நொறுக்கிடலாம். ஓகேவா? ஸோ இதே மாதிரி அடுத்து குரூப் 4 என்னென்னலாம் முக்கியமான டாபிக் இருக்கோ reasoning-ல அது அடுத்தடுத்த வீடியோல வந்து அடிச்சு நொறுக்கிடுவோம். ஸோ இப்போ டேரக்ஷன் உங்களுக்கு கிளியர் கட்டாக எல்லாமே புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். இத்தனை மூலம் விடைபெறுவது உங்கள் Rupan. நன்றி, வணக்கம்.